நமது எடை குறைப்பு முயற்சியில் உடற்பயிற்சி மிகவும் முக்கியம். எடை குறைப்பிற்கு நாம் கடைபிடிக்க வேண்டிய உடற்பயிற்சியில் ஸ்ட்ரெச் பயிற்சிகள் முக்கிய அங்கம் வகிக்கிறது. மூட்டுக்கள் பலமானால் 30 மைல் நடக்கலாம் என்பார்கள். மனிதனுக்கு மூட்டு நலம் என்பது மிக மிக முக்கியம். மூட்டு நலம் இல்லாதவன் முடங்கி விடுவான் என்பார்கள். நம்முடைய மூட்டுகள் நலமாக இருந்தால்தான் நம்மால் எல்லா வேலைகளையும் சிறப்பாக செய்ய முடியும். இல்லை என்றால் ஒவ்வொரு வேலைக்கும் மற்றவரை நம்பி இருக்க வேண்டும். நம்முடைய அடிப்படை தேவைகளை கூட நம்மால் செய்ய முடியாத நிலை ஏற்படும். வயது அதிகரிக்க அதிகரிக்க நமது மூட்டுகள் பலம் இழந்து விரைப்பு ஆகி ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் ஆகிவிடுகின்றது. நீட்சி பயிற்சி நீண்ட ஆயுளுக்கான முயற்சி என்பதை மனதில் கொண்டு இந்த வீடியோவில் வரும் ஸ்ட்ரெச் பயிற்சிகளை தொடர்ந்து செய்து வந்தால் நமது மூட்டுக்கள் அனைத்தும் சிறப்பாக இயங்கும். நமது உடல் புத்துணர்ச்சி பெறும். இதை இன்றே செய்யுங்கள், நன்றே செய்யுங்கள். Watch the full explanation in our video, click the link below.